சரவணா பிரசாந்த். நான் இங்கே கோவிந்தராஜா தெரு எஸ்வி நகர் ஒரகடமில் இருக்கேன். வியாழக்கிழமை சாயந்தரம் என் பொண்ணு இந்த இடத்துல விளையாடிட்டு இருந்தா. அவங்க தாத்தா போனாங்கன்னு பாய் சொல்லிட்டு வெளில வந்து கேட்டை சாத்தும் போது வெளியில் வந்து நின்று இருக்கா. அப்போ என்ன ஆச்சுன்னா, நாய் திடீர்னு வந்து கிட்ட வரும்போது சூன்னு சொல்லியிருந்தா. அந்த நாய் வந்து பயங்கரமாக புராண்டி கீழே படுத்து நல்லா தோள்பட்டையில் கால்லெல்லாம் நல்லாவே கடிச்சிடுச்சுங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப கடித்ததுனால இங்கே அக்கம் பக்கத்துலலாம் வந்து அந்த பொண்ணை காப்பாற்றி விட்டாங்க. அந்த நாயை அடிக்க போகும்போது தெருமுனையில் ஓடி போய் இன்னொரு குழந்தையும் கடிச்சு விட்டுருச்சுங்க. அந்த குழந்தைக்கு மூணாவது படிக்கிறான், அந்த குழந்தையும் கடிச்சு விட்டுருச்சு. உடனடியாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஜிஹெச்சில் எடுத்துகிட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக பன்னெண்டு இடத்துல ப பத்துலேருந்து பன்னெண்டு இடத்துல நல்லா ஆழமாக பல்லிறங்கியிருக்கு. கீழே விழுந்ததில் சிராய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உடனடியாக ஊசி போட்டாச்சு. ஊசி போட்ட பிறகு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு நாள் வந்து அப்சர்வேஷனில் இருக்கணும். இப்போ என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, சும்மா குழந்தை நின்றுட்டு இருந்தது வந்து கீழே விழுந்து நல்லா புராண்டி விட்டுருச்சுங்க. கையில் கடிச்சது கழுத்தை கடிச்சிருந்தா உயிரே போயிருக்கும். காலில் கடிச்சது வேறு எங்கேயா கடிச்சதுன்னா உயிருக்கு ஆபத்தாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போ இதில் இதில் இன்னொரு வருத்தமான விஷயம், இன்னொரு குழந்தையும் சேர்த்து கடிச்சிருக்கிறது தான் வருத்தமான விஷயம். ஸோ எல்லோரும் இந்த தெருவில் குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் அந்த கவர்மெண்ட் கொஞ்சம் விரைந்து ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்க. என் குழந்த மாதிரி இன்னொரு குழந்தை வந்து ஆகக்கூடாது இதுக்கப்புறம்.
இப்போது கவர்மெண்ட் சார்பில் வந்து இந்த தெருநாய்கள்லாம் இப்போ பிடிச்சி ஊசி போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தொடர்ந்து இந்த சம்பவம் நடக்குது. இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, இந்த தெருவில் இதுதான் மொதல் நடந்திருக்கு அந்த சம்பவம். இந்த அந்த தெரு இங்கே தான், அந்த நாய் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கும், ஒன்றும் பண்ணாது. இந்த மொதல் இந்த தெருவிலே மொதல் தடவை அந்த சம்பவம் நடக்குது. அடுத்த தடவை வேறு ஏதாவது குழந்தை இந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த தெருவில் இல்லை யார் குழந்தையும் இந்த மாதிரி ஆகக்கூடாது. ஸோ அது கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் விரைந்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குங்க.
ஓகே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.